என்னக்கோ பலத்த யோசனை இருக்கு, என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது வேற ஒன்றும் இல்லை சீலா, நம்ம சின்ன மாமியார் கதை இருக்கலாம், இரநூறாவது பகுதியை தொட போகுது. அதுக்கு எங்கள் எல்லாத்துக்கும் ட்ரீட்டு தர போறீங்களாக்கா? இவ ஒருத்தி ஆவுனா ட்ரீட்டு குறிட்டுன்னு வந்துடுவா. அவ ஒரு கிறுக்கி இப்படி தான் பேசுவா. நீ என்னென்ன விஷயத்த சொல்லு. இந்த பகுதியிலேருந்தே நான் ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கேன். என்ன கேள்விக்கா கேட்க போறியா? உங்கள் எல்லாத்துக்கும் பாட்டி சுட்ட வடை கதை தெரியும்ல? ஆமாக்கா தெரியும். ஏக்கோ நீங்கள் அதுலேருந்து கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் டான் டான்னு சொல்லிடுவேன். பதிலே நீங்கள் யாருமே சொல்லண்டாம், வேற யாருக்கோ சொல்லணும். இந்த கதையை பார்க்குற பிள்ளைங்க சொல்லாவ பதில தான் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டே. கேள்வியாவது எங்ககிட்ட வச்சு கேளுங்க. பாட்டி சுட்ட வடையை சுட்டது யாரு? இதெல்லாம் ஒரு கேள்வியாங்க. இதுக்கு பதில் தான் சின்ன பிள்ளைகளுக்கே தெரியுமே. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மாதான். ஒன்றாவது விடை என்னன்னா நரி, ரெண்டாவது விடை என்னன்னா காக்கா, மூணாவது விடை என்னன்னா பாட்டி. இதில் எது கரெக்டோ அதை நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒன்றாவது தான் சரியாக இருக்கும். எது சரின்னு நீங்களே சொல்லுங்கள். இப்போ கதைக்குள்ளே போவோம். ஒரு வழியாக மூணு பேர் வந்துட்டேலா. கை வலிக்குது சின்ன பொண்ணு, ஒழுங்கா பிடி. சாக்கை நீ ஏன் ஒத்த கையில் பிடிச்சிருக்க? ரெண்டு கையை வச்சு பிடிச்சா என்ன குறைஞ்ச போயிருப்ப? நீங்கள் பிடிச்சி பார்த்தா தெரியும் என்ன கணங்கணக்குது. கணக்குன்னு தெரியுதுல்ல, அதில் பைய கீழே வைக்க வேண்டியது தானே. மூணு பேர் போனால் காரியம் உருப்படாதுன்னு பெரிய பேர் சொல்லுவ. அப்போ புரியல எனக்கு, இப்போ புரியுது. என்னக்கா ஆச்சரியமா இருக்கு, நாங்கள் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ள நீங்கள் சமையலே முடிச்சிட்டீ. நீ ரொம்ப தான் ஆச்சரியப்படாத, எனக்கு கூட தான் ஆச்சரியமாக இருக்குது. ஜாமான் வாங்குறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும். இதே மாதிரி நாலு மணி நேரம்லாம் ஆகாது. அப்படிலாம் சொல்ல முடியாதுக்கோ. நீங்களும் தான் போன வாரம் ஜாமான் வாங்குறதுக்கு போனீங்க. காலையில் போனவிய சாயங்காலம் தானே வந்தியே. என்னடி வாய் ரொம்ப நீளுது. நான் போன வாரம் ஜாமான் வாங்க போனது வள்ளியூர் கடையில். ஆனால் நீங்கள் எங்கே போய் வாங்க போனீங்க? உள்ளூரில் உள்ள கடையில் தானே. அதை வாங்கிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரம் என்ன? அது வந்துக்கா. ஒன்றையும் சொல்லண்டா, வயிறு பசிக்கும், உள்ளே போய் சாப்பிடு. சோறு பொங்க அரிசி எதுக்கா? மல்லிகா வீட்டில் வாங்கி தான் பொங்குனேன், என்ன கொடுக்கணும். விட்டா இப்படியே பேசிக்கிட்டே இருப்ப. உள்ளே போய் சாப்பிடு. ம் சரிக்கா, உள்ளே போய் சாப்பிடுங்க. நீ எங்கே கிளம்பிட்ட? எனக்கும் வயிறு பசிக்கு, நானும் சாப்பிட போகிறேன். ஒரு நிமிஷம் நில்லு, உனக்கும் வயிறு பசிக்குங்கிறது தெரியுது. எதுக்கு ஜாமான் வாங்க இவ்வளோ நேரம் ஆச்சுங்கிறத சொல்லிட்டு அப்புறமா உள்ளே போய் சாப்பிடு. என்கிட்ட மட்டும் கேட்குதே, இதுக்கு முந்தி சீலக்கா உள்ளே போனவள அவியிட்ட ஏன் கேட்கல?
எனக்கு அவகிட்ட கேட்கணுன்னு தோணலை, அதான் கேட்கல. உன்கிட்ட கேட்கணுன்னு தோணுது, அதனை போய் தான் கேட்கேன். எனக்கு தெரியும் இது ஒன்றும் காரணம் இல்லை. வேற என்ன காரணம்னு சொல்ல வர? அவையே உங்கள் தங்கச்சிங்கிறதுனால நீங்கள் எதுவுமே கேட்கல, ஏன்டனோடனே விசாரிச்சுக்கிட்டு இருக்கிய. சரி, நீ அப்படியே நினச்சிக்க. இப்போ என்ன காரணத்தினால பிந்திச்சிங்கிறத மட்டும் சொல்லிட்டு உள்ளே போ. பாருங்கக்கோ, இப்படி ஆள் பார்த்தெல்லாம் பேசக்கூடாது. சரி, உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா விடு. சின்ன பொண்ணு நீ சொல்லு, எதனால நேராயிட்டு? அது வந்துக்கோ, இங்கேருந்து போனோமா பக்கத்து தெருவில் எங்கள் மாமியார் நின்றுட்டு இருந்தவ. அதனால அந்த தெருவிலே போகாமல் அதுக்கு அடுத்த தெருவிலேயே போனோம். ஆ அதுக்கப்புறம் அந்த தெருவிலே போயிட்டு இருந்தோமா, அந்த தெருவில் ஒரே சத்தமாக கேட்டுச்சு. ஒரே சத்தமாக கேட்டுச்சா? யார் வீட்டில் சத்தம் கேட்டுச்சு? யார் வீடுன்னு நான் சொல்லேக்கா. உன்கிட்ட கேட்க சொல்ல நீ சொல்லியிருந்துருக்கணும். அப்போ சொல்லல, இப்போ சத்தம் கேட்டாம இரு. இப்போ நீ சொல்லு சின்ன பொண்ணு, யார் வீட்டில் சண்டை நடந்து? அந்த தெருவில் ஒரு கடை உண்டுலக்கா? ஆமாம், சைக்கிள் கடை. ஆ அந்த கடைக்கும் பக்கத்து வீட்டில் தான் சண்டை நடந்து. ஓ, அதென்ன போய் தான் ஃபோன் அடித்தாலும் எடுக்காமல் இருந்தியலோ? ரொம்ப பெரிய சண்டை நடந்துலாக்கா, அதனால தான் ஃபோனை சைலண்டில் போட்டோம். அவ்வளோ பெரிய சண்டையாக நடந்து? ஆமாக்கோ, நேரம் போனதே தெரியல, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்து. அந்த சண்டை முடிஞ்ச உடனே கடையில் போய் ஜாமானத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு நேரம் வந்திருக்கலாம்ல. சண்டை முடிஞ்ச பிறகுதாக்கா ஜாமான் வாங்கன்னு போனோம். ஆனால் இப்படி நாலு மணி நேரம் ஆகும்னு தெரியாது. இதை யாருக்காகக்கா போட்டு கையில் வச்சுட்டு நின்றுட்டுருக்கிய? எனக்கு சாப்பிட்றதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இவ்வளோ நேரம் அலைஞ்சிட்டு வந்தால் உங்களுக்கே வயிறு பசிக்க முடியல. மீனை கழுவி மசாலா அரைச்சி குழம்பு வச்சு சோத்தை பங்கி எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன். எனக்கு வயிறு பசிக்காது? அப்போ ஒரு கரையில் உட்காந்து சாப்பிட வேண்டியது தானக்கா, எதுக்கு இப்படி நின்றுட்டே இருக்கியே? எனக்கெல்லாம் யாரையும் பட்டினி போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. உங்கள் ரெண்டு பேத்துக்கும் உள்ள தட்டில் சோத்து போட்டு குழம்பு ஊற்றி வச்சுருக்கேன், போய் எடுத்து சாப்பிடுங்க. சரிக்கா, போய் சாப்பிடுங்க. நீ என்ன என்னையே பார்த்து நின்றுட்டுருக்க, உள்ளே போய் சாப்பிடு. அது வந்துக்கா, சாரி, என்ன மன்னிச்சுக்கிடுங்க. என்னடி உமா, ஒன்றில் சாரின்னு சொல்லு, அப்படி இல்லைன்னா மன்னிச்சுக்கிடுங்க சொல்லு. அது எதுக்கு ரெண்டையும் சேர்த்து சொல்லிகிட்டு இருக்க? சரிக்கா, நானும் உள்ளே போய் சாப்பிடுக்கேன், நீங்கள் இதில் உட்காந்து சாப்பிடுங்க. நீ ஏன் மல்லிகா பழத்தை கையில் வச்சே பார்த்துட்டு இருக்க, வீட்டுக்குள்ளே கொண்டு வைக்க வேண்டியது தானே? நீங்கள் இதில் ஒத்தையில் இருக்கீங்களாக்கா, அதான் நான் இருக்கேன், அப்புறமா கொண்டு போய் வைக்கேன். அப்புறம் மல்லிகா, உங்கள் வீட்டில் இருந்து என்னென்ன ஜாமான் கொண்டு வந்தியோ அதெல்லாம் இங்கேருந்து கொண்டு போயிரு, சரியா? இருக்கட்டுக்கா, பரவாயில்ல, அப்புறமா கொண்டு போகிறேன். ம் சரி.
வயிறு வேற ரொம்ப பசிக்குது, இதில் உட்காந்து சாப்பிடுங்க. எதுக்கு நின்றுக்கிட்டு இதில் வந்து உட்காந்து சாப்பிடான்?
Nom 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 nom.
வேண்டாக்கோ, எனக்கு நின்றுக்கிட்டு சாப்பிட்டாதான் வயிறு நிறைஞ்சாப்புல இருக்கும். இது என்ன கதையாக இருக்குது? உனக்கு உட்காந்து சாப்பிட்டாலாம் வயிறு நிறையாதோ? சரி, நான் உட்காந்தே சாப்பிடுக்கேன். எந்திக்க மச்சில எனக்கு வயிறு பசிச்சா நீ சோறு போட்டு தருவியா? நான் இதுக்கு உனக்கு சோறு போட்டு தரணும்? உனக்கு தேவைன்னா நீ போட்டு சாப்பிடு. முடியாதுல வாயை மூடிட்டு தின்னு. வாயை மூடிலாம் என்னால் திங்க முடியாது, வாயை திறந்து தான் திங்க முடியும். எங்கள் அம்மா கூட சொல்லியிருக்காவ, சாப்பிட மொத்தத்தில் காலெல்லாம் நீட்டக்கூடாது. நீ எப்படி சாப்பிடுக? காலை நீட்டி போட்டு தானே சாப்பிடுக. இது என் இஷ்டம், நான் இப்படி தான் சாப்பிடுவேன். அதே மாதிரி இதுவும் என் இஷ்டம், நான் இதே போல் நின்றுக்கிட்டு தான் சாப்பிடுவேன். இறந்து தின்னாலும் இருந்து தின்னுன்னு பெரியவ சொல்லியிருக்காவ. அதை நம்பி தான் உன்னைய உட்காந்து திங்க சொல்லுக்கோம். கேட்டா கேளு, கேட்கலன்னு போ, எங்களுக்கு என்ன? நீ முதல்ல ஒழுங்கா காலை மடக்கி சாப்பிடு, அப்புறமா என்னைய பேசு. ரெண்டு பேரும் சத்தம் கட்டாம அமைதியாக சாப்பிடுங்க. இப்படியே சத்தம் போட்டு இருந்தா அக்கா காதுல விழுந்துரும். நீங்கள் எனக்கோ நாங்கள் வரதுக்குள்ளேயே சாப்பிட்டுட்டியே. எனக்கு வயிறு ரொம்ப பசிச்சுல, அதான் வந்த உடனே சாப்பிட்டுட்டேன். உண்மையிலே உங்கள் அக்களுக்கு தங்கமான மனசு. தட்டு நிறைய சோறை போட்டு வச்சிருக்காவ. தட்டு நிறைய சோறு போட்டு தந்தா தங்கமான மனுஷி, தரலன்னா திமிரு பிடிச்சவா. இது என்ன நியாயம் உமா? இப்போ எதுக்கு நீ என்னைய பற்றி இப்படி சொல்ற? நேற்றுக்கு நீ என்கிட்ட அக்காவை பற்றி இப்படி தானே சொன்ன? அது அவங்க யாசு கவலை, அதுக்குள்ள சொன்னேன். அதை எதுக்கு நீ இப்போ சொல்லி காமிக்க? நெவர் சின்ன பொண்ணு, நான் இப்படி சொன்னதை இதோட மறந்துடு. அக்கா கிட்டலாம் இதை சொல்லிடுறத. நான் ஒன்றும் அவிய கிட்ட சொல்லணும்னு நினைக்கல. சொல்லணும்னு நினச்சிருந்தேன்னா தான் இப்போ வரமுச்சல சொல்லியிருந்துப்பேனே. இப்படியே ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் தான் கதை விட்டுட்டு இருக்கதா உத்தேசமா? முதல்ல தட்டுல உள்ள சாப்பாடெல்லாம் அள்ளி சாப்பிடுங்க, அப்புறமா பேசுங்க. சாப்பாடை கொண்டு வந்தீங்களா? குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்தீங்களா? நான்லாம் சாப்பாட்டு கூடையில் தண்ணியே குடிக்க மாட்டேக்கா. எனக்கும் தண்ணி வேண்டாக்கோ, தண்ணி இல்லாமல் நானும் சாப்பிட்ருவேன். பேச்சை குறைச்சிட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஆ சரிக்கா, சாப்பிட்றேன். சிலக்கோ எங்கே கிளம்பிட்டியே? வெளியில் போய் அக்கா சாப்பிட்டு முடிச்சிட்டாளான்னு பார்த்துட்டு வரேன். சின்ன பொண்ணு, கிச்சனில் நிறைய மீன் குழம்பு இருக்குது. நம்ம வீட்டுக்கு போகும்போதுல கொண்டு போகிறதுக்குன்னு அக்காகிட்டே கேட்போமா? என்னமோ மீன் குழம்ப வீட்டுக்கு கொண்டு போனால் மாமியார் வீட்டை விட்டு துரத்திடுவான்னு சொன்னால் இப்போ வேணான்னு கேட்குற. அது வேற ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, இந்த குழம்பு எங்கள் அத்தை வைக்கிற குழம்பை விட டேஸ்ட்டாக இருக்குது. அதான் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடலாம்ல.
என்னமோ டேஸ்ட்டாக இருந்தால் தான் கொண்டு போகிறது மாதிரியும் டேஸ்ட்டாக இல்லைன்னா கொண்டு போகாத மாதிரியும் பேசுத. நீ கூட வர வர சரியில்லை சின்ன பொண்ணு, எப்போ பார்த்தாலும் என்னைய குறை பேசிகிட்டே இருக்க. நான் எங்கடி உன்னைய குறை சொன்னேன்? உள்ளதை தானே சொன்னேன். என்னது உள்ளதை சொன்னேன்? இப்படி பொய்ய ஒன்றும் சொல்லாத. நான் எங்கடி போய் சொன்னேன்? போன வாரம் கூட வெண்டைக்காய் கிரேவி தந்தாவுல, அதை நீ என்ன சொன்ன? வெண்டைக்காய் குழம்பு கூட நல்லா இருக்கும், இது அதை விட கேவலமாக இருக்குன்னு சொல்லலை. அது நான் உள்ளதை தானே சொன்னேன். நீ உள்ளதை தான் சொல்ற. நீ அன்னைக்கு என்ன பண்ண? ஒரு கிண்ணம் குழம்பு வீட்டுக்கு கொண்டு போகணுன்னு வாங்கிட்டு போல. அது வந்து அன்னைக்கு எங்கள் அத்தை சாப்பிட்றதுக்கு குழம்பு கிள்ளல, அதான் இங்கேருந்து வாங்கிட்டு போனேன். நீ இப்படி குறை சொல்கிற விஷயம் மட்டும் அந்த அக்காளுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, அப்புறமா உன்னையும் இந்த வாசப்படியே மிதிக்க விட மாட்டாவ. இவ பேசுகிறத பார்த்தா இவளே சொன்னாலும் சொல்லிடுவா. முதல்ல இவகிட்ட ஜாக்கிரதையே இருக்கணும். என்னது மூஞ்சி அங்கே சைடு வாங்கின மாதிரி இருக்கு? இப்படி சும்மா சும்மா குறை சொல்லாத சின்ன பொண்ணு. நான் சாப்பாடை மனத்தில் பார்த்தேன். சாப்பாடை கையில் வச்சுக்கிட்டு கோவப்படக்கூடாதுன்னு பெரியவ சொல்லியிருக்காவ. சீலக்க வரவ சின்ன பொண்ணு சாப்பிடு. என்ன ரெண்டு பேரும் தின்னு முடிக்கலையாங்க? ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டா கூட கொஞ்சம் சோறு போட்டு கொடுக்க சொல்லி அக்கா சொன்னா. இங்கே வந்து பார்த்தாக்கி ஏற்கனவே போட்டு கொடுத்த சாப்பாடையே சாப்பிடாம வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கியே. இவ என்னைய குறை சொல்லிகிட்டே இருக்காக்கா. நான் உள்ளதுதாக்கா சொன்னேன். இந்த பாரு, என்னமோ ஒரு சத்தம் வரக்கூடாது. ரெண்டு பேரும் அமைதியாக சாப்பிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு தட்டை கழுவி அடுப்பங்கரையில் வச்சுட்டு வெளியில் வந்திருக்கணும், சரியா? ஆ சரிக்கா. நாங்கள் சாப்பிட்டு முடிக்க தட்டை நீங்கள் இங்கே தானே இருப்பீங்க? இல்லை உமா, அக்கா சோறு போட்டு கொடுத்துட்டு உடனே வெளியில் வர சொன்னா. நான் வெளியில் போகிறேன் நான் வெளியில் போகிறேன். ஒரு அணக்கம் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடணும். அப்படி ஏதாவது சத்தம் கேட்டுன்னு வச்சுக்க, அப்புறமா அக்காளை விளக்குமாறு எடுத்துகிட்டு வர சொல்லிடுவேன். விளக்குமாறா? வேண்டாக்கா. அஞ்சு நிமிஷம் என்னக்கா அஞ்சு நிமிஷம்? ரெண்டு நிமிஷத்துலேயே சாப்பிட்டு முடிச்சு தட்டை கழுவி வச்சுட்டு நான் வந்துடுவேன்க்கா. பேசுகிறதெல்லாம் நல்லா தான் பேசுகிறேன், அதை முதல்ல செயல காமி. இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல, எல்லாரும் என்னைய குறைய சொல்லுகாவ. புலம்பாம சாப்பிடு.